ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கின்றார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் கால்வின் ஃபெர்பாங்கிஸ் என்ற மெதடிஸ்ட் மிஷனரி அடிமை வியாபாரத்தை ஒழிக்க பாடுபட்டவர்களில் ஒருவர். ஒரு சமயம் அவர் அடிமைகளை விற்கும் சந்தைக்கு போயிருந்தார். அங்கு எலிசா என்ற ஒரு கலப்பு இன வாலிப பெண் விற்பதற்கு வைக்கப்பட்டிருந்தாள். ஏலம் எடுப்பதற்கு ஒரு பிரான்ஸ் நாட்டு வணிகரும் வந்திருந்தார். அப்பெண்ணை ஏலம் பிடித்து நியூ ஆர்லின்ஸ் நகரில் நல்ல லாபத்திற்கு விற்க முடியும் என்று அவர் முடிவு செய்தார். ஏலம் தொடங்கியதும் மெதடிஸ்ட் மிஷனரியும் கேட்க துவங்கினார். இருவருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டது. மெதடிஸ்ட் மிஷனரி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து டாலர் என்று கேட்டு அவளை விலைக்கு வாங்கினார். அந்த பிரெஞ்சு வியாபாரி கால்வின் மிஷனரியை பார்த்து, இவ்வளவு பணம் கொடுத்து இவளை வாங்கினீரே, இவளை என்ன செய்ய போகிறீர் என்று கேட்டார். அதற்கு அந்த மிஷனரி, இவளை விடுதலை செய்ய போகிறேன் என்றார். இதை கேட்டதும் அங்கு கூடியிருந்த மக்களெல்லாம் மகிழ்ச்சியில் முழக்கமிட்டனராம். மிஷனரி கால்வினுடைய செய்தி அடிமையாய் ஒடுக்கப்பட்டிருந்த பெண்மணிக்கு நற்செய்தியாக விளங்கிற்று. இறைவாக்காளர் ஏசாயாவின் செய்தி பாபிலோனில் அடிமைகளாக ஒடுக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து இருந்த யூதாவின் மக்களுக்கு நற்செய்தியாய் அமைந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நாசரேத்தூரில் ஜெப ஆலயத்தில் எழுந்து நின்று விடுதலை பணி அறிக்கையாக ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை படித்து இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியாய் தன்னை அடையாளப்படுத்தினார். நம் அன்றாட வாழ்வில் நாம் அனுபவிக்கும் அடிமைத்தனங்கள், இல்லாமை, இயலாமை, அடக்குமுறை போன்ற ஒடுக்கதிலிருந்து நம்மை விடுவிப்பது நற்செய்தியாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை உணர்ந்து இந்த நாளை நாம் துவங்குவோம். விடுவிக்கும் ஆண்டவர் நம்மோடு எங்கேயும் எப்போதும். ஆமேன். நற்செய்தியாய் தம்மை நானிலத்துக்கு அடையாளப்படுத்திய நல்ல ஆண்டவரே, உடலிலும் உள்ளத்திலும் ஒடுக்கப்பட்டோராய் வாழும் உள்ளங்களை விடுவித்து விடுதலையாளராம் உம்மை உலகுக்கு அடையாளப்படுத்த அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.